நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மாபெரும் இசை ஜாம்பவான நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதற்கு அவருடைய மகனும் பிரபலமான பாடகருமான எஸ்பிபி Saran மற்றும் பாஸ்கி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச முயற்சிகளை போட்டு எஸ்பிபியினுடைய ஆல் டைம் ஃபேவரட் பாடல்களை எடுத்து அதை சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த saregamapa Seniors 4ல மக்களிடையே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க போட்டியாளர்களான ஆட்டோ டிரைவர் veerapandi, அமன், Saran, சரத் மற்றும் அருளினி எல்லாருமே பெரும்பாலும் இசைஞானி இளையராஜா மற்றும் எஸ்பிபி காம்போல வந்த அற்புதமான பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபால இந்த சின்ன வயசுல நிறைய கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க அமன் அவர்கள் இதற்கு முன்னாடியே ஒரு முறை அவங்க அம்மாவை சரிகமப மேடைக்கு கூட்டு வந்திருந்தாரு. அப்ப சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டு இருந்தாங்க. அது போலவே இந்த வாரம் அந்த Celebrating SPB ROUNDல அமனுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே மேடைக்கு வந்து அமனோட சேர்ந்து அவங்க மூணு பேருமே சாம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த சரிகமப அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இது அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருந்தது. அதுலயும் நம்ம எஸ்பிபி Saran அவர்கள் சொல்லும் போது இன்னும் ஒட்டுமொத்த குடும்பமே சர்க்கஸ் குடும்பமா இருக்குது, வேற லெவல்ல பாடி தெறிக்க விடுறீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதை கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்து அவங்க மனதை நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. நம்ம எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற Celebrating SPB Round நடந்தது. இதுல இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான அமன் மற்றும் veerapandi அவர்கள் சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. இதுல நம்ம veerapandi யை பொறுத்த வரைக்கும் மோகனுடைய மௌனராகம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நிலாவே வான்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. அவர் ரொம்பவே சூப்பரா மனமுருக பாடி அசத்ததை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே நம்ம veerapandi அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தா அது அமனுடைய பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் அவங்க ஃபேமிலியுடைய பெர்ஃபார்மன்ஸ். இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான அமன் அவர்கள் கார்த்திகினுடைய நினைவெல்லாம் நித்யா படத்துல இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய பனிவிழும் மலர்வனம்ன்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து அதை இந்த முறை ரொம்பவே வித்தியாசமா சூப்பரா டான்ஸ்லாம் ஆடிட்டே பாடி அசத்திருந்தாரு. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் குறிப்பா எஸ்பிபி Saran அவர்கள் நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதன் பிறகு நம்ம அமனுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே மேடைக்கு வந்து ஒட்டுமொத்த சரிகமப அரங்கம் அதிர்ற அளவுக்கு சாம சூப்பரா ஆடி பாடி அரங்கத்தையே தெறிக்க விட்டுருக்காங்க. இதை பார்த்து எஸ்பிபி Saran அவர்கள் ரொம்பவே ஆச்சரியத்துல இன்னும் ஒட்டுமொத்த குடும்பமே சர்க்கஸ் குடும்பமா இருக்குன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அசாத்திய திறமை இருக்கு, மூணு பேருமே சூப்பரா பாடுறீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப அற்புதமா பாடி அசத்துற veerapandi மற்றும் அமன் இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்குன்றதையும் யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.